இதுவரையில் 9 முறை மோதி இருக்கு. நம்ம இந்தியாவும் பாகிஸ்தானும் 9 முறை கிட்டத்தட்ட மோதி இருக்கிறாங்க இந்த உலகக்கோப்பை போட்டிகளில். ஒரே ஒரு முறை 2021 நினைக்கிறேன் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருக்கு. அதற்கப்புறம் எல்லா முறைகளுமே தோல்வியை மட்டும்தான் அடைஞ்சிருக்கு. எத்தனை முறை தோத்தாலும் அந்த வாய்க்கு மட்டும், அந்த வாய் இருக்குல்ல, அந்த நாரா வாயின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த வாயில் மட்டும் வாண்டா வாண்டையாக பேசுறதுல இவனுங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லை. ஒரு விளையாட்டு அப்படிங்கிறதுல நாம் யாரு கூட மோதுறோம், நம்மளுடைய பலம் என்ன, நம்மளோட பலவீனம் என்ன அப்படின்னு ஆய்வு செய்கிறவன் தான் உண்மையான ஒரு கிரிக்கெட் வீரன். விளையாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அணி கூட மோதும்போது நம்மை விட பலமான ஒரு அணி, அந்த அணியை நம்ம எப்படி பக்குவமாக எதிர்கொள்ளணும், எப்போவுமே நாம் எப்படி, அதாவது சொல்லுவாங்கள்ல, புலி வந்து பதுங்கிறது பாயிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நம்ம எப்படி இருந்திருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போது நம்ம ஒரு பெரிய அணி கூட மோதும்போது நம்ம எல்லாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்போம். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் விளையாடுறதுக்கு ஆளே இல்லைனாலும் இந்த வாய் மட்டும் வாண்டா வாண்டையாக பேசுவானுங்க. இந்த வாய் மட்டும் அவனுங்களுக்கு இல்லைன்னா அவனுங்களெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கங்க, யானை யானை ஆட்டுது அப்படிங்கிறதுக்காக கழுதையும் ஆட்டுச்சான். அப்போ யானைக்கு இருக்கு ஆட்டுது, கழுதைக்கு என்ன இருக்குது ஆட்டுறதுக்கு? அதுதான் இவனுங்களுடைய கதை. இந்திய அணியை ஒப்பிடும்போது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியினுடைய வந்து ஒரு பெரிய ஒரு பலம். T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி இந்த உலகத்திலேயே ஒரு பலமான ஒரு அற்புதமான ஒரு அணி. நாளைய ஆட்டங்களில் இந்த அணி வெற்றி பெறலாம், தோல்வி அடையலாம். அதுக்காக இந்திய அணியை சாதாரணமாக சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த T20 கிரிக்கெட்டில் இந்திய அணி தான் அதாவது ரொம்ப வெரி டேஞ்சரஸ் டீம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரஸ் டீம் அப்படின்னா இந்தியன் டீம் மட்டும்தான். இந்தியன் டீமில் இந்த விளையாடக்கூடிய 11 பேருமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். நான் வந்து இதை 50 ஓவர் மேட்சுக்கு கொண்டு போகலை, ஒன் டே மேட்சுக்கு கொண்டு போகல, டெஸ்ட் மேட்சுக்கு கொண்டு போகல. ஆனால் இந்த காம்பீரனுடைய கம்பேக்கில் T20 மட்டும்தான் one of the best cricket டீம்னு சொல்லலாம். டெஸ்ட்டை அழிச்சுட்டாப்பில் ஒன் டே டீமு ஊசலில் போராடிக்கிட்டு இருக்கு. அதை அடுத்து எப்படி குட்டிச்சவராக்க போகிறாப்லன்னு தெரியல. ஆனாலும் அதாவது ஒரு அறகுறை வைத்தியன் ஆகணும்னா 1000 பேரை கொல்லணும், அதுக்கப்புறம் தான் ஒருத்தன் முழு வைத்தியன் ஆக முடியுங்கிற மாதிரி காம்பீர் தன்னுடைய வரவால் பல விதமான கேவலமான சாதனைகள் எல்லாம் படிச்சிருக்கிறாப்புல. ஆனால் T20 team மட்டும் ரொம்ப அற்புதமாக அப்படியே செதுக்கி வச்சுட்டாப்புல. ஒருவேளை தானாக அமைஞ்சிச்சா அல்லது இவர் செதுக்கி விட்டாப்புலையாங்கிறது ஒரு கேள்விக்குறி.
இப்போ இன்றைக்கி நடந்த ஒரு ஆட்டத்தில் இது பாகிஸ்தான் அணியை பார்க்கும்போது பாகிஸ்தான் அணி உண்மையிலேயே நம்ம ஒரு காலத்திற்கு பிறகு அவங்க ஸ்பின்னர்ஸில் உண்மையிலேயே ரொம்ப ஒரு பலமார்ந்த ஒரு ஸ்பின்னிங் அணியாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் நம்ம சக்லைன் முஸ்டாக், அஃப்ரிடி இவர்களெல்லாம் இருந்த ஒரு காலம் ஸ்பின்னில் பரட்டி எடுப்பாங்க. அந்த ஒரு காலத்திற்கு பிறகு இன்றைக்கு எனக்கு தெரிந்த வரையில் என்னுடைய கிரிக்கெட்டு அறிவுக்கு எட்டிய வகையில் இன்றைக்கி இவங்களோட்ட இருந்த ஒரு 4லேருந்து ஒரு 4 ஸ்பின்னர்ஸ், 3 ஸ்பின்னர்ஸ் வந்து அவங்க வந்து வேர்ல்டு ரேங்கிங் ஒரு டாப்பஸ்ட் ஸ்பின்னர்ஸ். அதில் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சவர் தாரிக். தாரிக் வந்து நீண்ட ஆண்டு காலமாக விளையாடாமல் மறுபடியும் கம்பேக் கொடுத்துருக்குறாப்புல. உண்மையிலேயே தாரிக் வந்து தேங்காய் உடைக்கிறாரு, மாங்காய் அடிக்கிறாரு அப்படின்னாங்க. ஆனாலும் தேங்காயோ மாங்காயோ இன்றைக்கி சரியாக அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கப்புறம் அயூப், சைம் அயூப், சதாப் அப்பப்போ வந்து ஓரளவு சிறப்பாக தான் போடுறாரு. தாரிக் நல்லா போடுறாரு. அதற்கப்புறம் இன்னொரு ஒரு ஸ்பின்னரு, திடீர்னு அவர் பேரை மறந்து போச்சு, கிட்டத்தட்ட அர்பார். இவங்க எல்லாருமே வந்து ஒரு 3-4 ஸ்பின்னர்ஸ் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்பின்னர்ஸாக அவங்க வந்து டீமில் இருந்தாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஸ்பின் அப்படின்னு சொல்லும்போது இந்திய அணியும் பரவலாக இருக்கும். இருந்தாலும் இந்திய அணி ஸ்பின் அப்படின்னு சொல்லும்போது அக்ஷர் பட்டேல் அப்படின்னாலும் பேட்டிங் பந்து வீச்சு ரெண்டுலேயுமே ஓரளவு சமபலமாக இருப்பார். ஆனாலும் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு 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 ஸ்டார் ஸ்பின்னர் அப்படின்னா நம்ம வருண் சக்கரவர்த்தி மட்டும்தான். ஒருவேளை இந்த ஆட்டத்தில் வாஷிங்டன் சுந்தர் சேர்க்கப்படுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நான் கூட நினச்சேன் ரிங்கு சிங்கை தூக்கிட்டு அவரை போட்டு ஒரு ஆல்ரவுண்டரை எடுப்பாங்கன்னு நினச்சேன். இருந்தாலும் இந்த ஆட்டத்தில் ரிங்கு சிங்கு விளையாண்டார். இந்த ஒரு ரெண்டு டீமையும் கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு விஷயத்தில் சொல்லிவிடலாம், அவங்க வந்து பவுலிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கை விட பேட்டிங்கில் பயங்கர ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். 8 பேட்ஸ்மேன் 8 ஆல்ரவுண்டர்ஸ் கிட்டத்தட்ட வச்சுருக்கிறாங்க, பயங்கரம். இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி இந்த T20யில் இந்த உலகத்தையே மிரட்டுகின்ற அளவிற்கு இருக்குது. ஒரு காலத்தில் நம்ம T20ன்னு சொன்னால் வெஸ்ட் இண்டீஸு, ஆஸ்திரேலியா, இங்கிலாண்டு, இவ சவுத் ஆஃப்ரிக்கா பயங்கரமாக அடிக்கிறாங்க பாருன்னு சொல்லுவோம். இன்றைக்கி இந்தியா தாங்க பயங்கரமாக அடிக்குது அப்படின்னு சொல்லப்படுகின்ற அளவிற்கு இந்திய அணி T20யில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியில் இருக்கிறாங்க. இந்த உலகத்தை மிரட்டுகின்ற வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நம்பர் 1 ஒரு T20 டீம்னா அது இந்தியன் டீம் தான். இப்போ நம்ம இந்த ரெண்டு ஆட்டங்களில் நடந்த ஒரு நல்லது என்ன, கெட்டது என்ன, ரெண்டையுமே நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்வோம். இப்போ நீங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு கிரிக்கெட் வீரர்களினுடைய வர்ணனை என்பது அவர்களினுடைய வர்ணனை வேறு மாதிரி இருக்கும், நம்மளுடைய இது கொஞ்சம் வேறு விதமாக இருக்கும். இன்றைக்கி இலங்கையில் நடந்த இந்த ஆட்டத்தில் டாஸ் வின் பண்ணாங்க பாகிஸ்தான். டாஸ் வின் பண்ணி அவங்க டாஸை வின் பண்ணாங்க. வின் பண்ணி ஆட்டத்தை என்ன அவங்களுடைய வெற்றியை அவங்களுடைய வெற்றியை அவங்களே பாழாக்கிக்கிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் அணி எப்பொழுதுமே இவங்க டாஸை வின் பண்ணவங்களுக்கு பெரிய வின்னு தான். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா கிட்ட கூப்பிட்டு பேட்டிங்கை கொடுத்தது பெரிய தப்பு. ஒருவேளை மழை வந்துடுச்சு அல்லது வெதர் வந்து மழை வர்ற மாதிரி பக்கத்தில் இருக்குது, இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துடும் அல்லது 80-90% மழை வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டாஸை வின் பண்ணி பாகிஸ்தான் கையில் கொடுத்தாங்க. அது பெரிய தப்பு. அதுவே அவர்களுடைய தோல்விக்கான அறிகுறி. அவங்க பந்து வீச்சத்தை தோக்குனாங்க. பந்து வீச்சை தோக்கும்போது இதில் ஒரு ஒரு ஸ்பின்னர்ஸில் அவங்களுக்கு வந்து ஒரு பலம் என்பது அசுர பலம் தான். அதில் இந்த தாரிக்கினுடைய வரவு அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமானது, ரொம்ப மிக மிக முக்கியமானது. அர்பாரு, அதற்கப்புறம் இந்த அயூப்பு, சதாப் கான், அதற்கப்புறம் நவாஷ், இந்த இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் சாதாரணமாக 5-6 ஸ்பின்னர்ஸ் அவங்க இருக்கிறாங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னுக்கு தான் அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். நம்ம முத்தையா முரளிதரன் தான் அந்த மண்ணுக்காரு. அந்த மண்ணில் பிறந்தவருக்கு அது வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஸ்பின்னு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பிச்சு. அங்கே உள்ள பிச்சஸ் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஸ்பின்னுக்கான ஃபேவராக இருக்கும். இதில் ஃபாஸ்ட் பவுலர்ஸை விட எல்லாத்தையுமே ஸ்பின்னர்ஸை களமிறக்குனாங்க. இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஸ்பின் ஆடுற அளவுக்கான பேட்ஸ்மேன்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு காலகட்டங்களில் நீங்கள் ராகுல் டிராவிட், அசாருதீன், சௌரவ் இவங்களெல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது சச்சின் டெண்டுல்கர்னு ஸ்பின்னில் வந்து அற்புதமாக இருக்கும். ஸ்பின்னை வந்து அற்புதமாக அவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஸ்பின்னு வந்து ரொம்ப அற்புதமாக அவங்க வந்து ஸ்பின் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பின்னர்ஸாக வந்து ஒரு காலத்தில் ஸ்பின்னர்ஸை விளையாடுறவங்க ஷான்வானோட பந்தெல்லாம் ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர்லாம் கதற விட்டது நம்ம இந்தியாவில் தான். ஒரு காலகட்டங்களில் இந்தியாவில் ஸ்பின்னர்ஸுக்கு அதிகமாக அற்புதமாக விளையாடிய ஒரு காலகட்டங்கள் ஒரு காலகட்டம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நம்ம இந்தியன் டீமில் ஸ்பின்னில் விளையாடுறதுக்கான ஆட்கள் இருக்கிறாங்களான்னா ஐயோ அது ஒரு நம்ம இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இன்னைக்கு இவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு ஆட்டம், ஒரு ஓவரு ஒரு ரன்னு ஒரு விக்கெட்டு அப்படின்னு இருந்துச்சு. அபிஷேக்கை உண்மையிலே சொல்லணும்னா சொல்லி வச்சு தூக்குனாங்க. அபிஷேக்கை ஏலம் போட்டாங்க. அபிஷேக் ஒரு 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 பேட்ஸ்மேனே கிடையாது, அபிஷேக்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, அபிஷேக்லாம் நாங்கள் வந்து அப்படியே கசை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அபிஷேக்லாம் எங்களுக்கு ஒரு சாம்பல் மாதிரி அப்படின்னாங்க. ஆனால் அதே போல் அபிஷேக்கை ஒரு 3-4 பாலில் வச்சு செஞ்சு விட்டு தூக்கி விட்டாங்க. அபிஷேக்கை பொறுத்த வரைக்கும் அபிஷேக்கினுடைய ஆட்டத்தை நம்ம அப்புறம் பேசுவோம். அப்போ அபிஷேக்கை தூக்குறாங்க. அதற்கப்புறம் ishankishan ஆடுறாரு. ishankishan ஆடும்போது ishankishan வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபைட்டர். அவரை நீங்கள் நிறைய பேர் சாதாரணமாக நினைக்கிறீங்க. நான் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த டீம்லையே ஒரு அஜித் அகர்கரும் gauthamgambhirும் ஒரு காம்போவில் ஒரு நல்ல ஒரு வீரரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னா அவங்க செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம் யாருன்னா இந்த ishankishan எடுத்தது தான். ishankishan நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பெரிய ஃபைட்டர் ஆஃப் கிரிக்கெட். Our south Africa போய் சவுத் ஆப்பிரிக்காவில் அடிச்சாரு பாருங்க 200 ரன்னுக்கு. அந்த அளவிற்கு ஒரு பெரிய ஒரு ஸ்டாமினா வச்சிருக்கக்கூடியவர். அவர் ஃபர்ஸ்ட் பாலில் எவ்வளோ ஸ்டாமினா இருக்குமோ 200 ரன் அடிக்கும்போது அதே ஸ்டாமினாவில் தான் ஆடுவார். அவர் பொறுத்த வரைக்கும் பந்து வந்து அவர் ஆடும்போது அவ்வளோ ஒரு கான்ஃபிடெண்ட்டாக அந்த பாலை வந்து ஃபேஸ் பண்ணி ஆடுவாப்புல. அது மட்டும் இல்லை, அவருடைய ரொம்ப ஒரு அவரோட ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிவான ஸ்பேஸ் லெக் ஸ்கொயரு. லெக் ஸ்கொயரில் ரொம்ப அதிகமாகவே ஆடக்கூடிய ஒரு திறமை படைத்தவர். அதனால் இன்றைக்கி அவர் ஒருத்தர் தான் இன்னைக்கு ஒழுங்காக சிறப்பாக விளையாடினார் அப்படின்னு சொல்ல முடியும். இதில் பாகிஸ்தான் அணி வந்து முதல்ல ஒரு விக்கெட், ஒரு ஓவருக்கு ஒரு விக்கெட் எடுத்துட்டாங்க. ஒரு ரன்னு தான் இருக்குது. இந்திய அணி தடுமாற்றத்தில் இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, இவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பவர் பிளேவுக்கு உள்ள முதல் அந்த 6 ஓவர் பவர் பிளேவுக்கு உள்ள தாரிக்கை கொண்டு வந்திருக்கணும். தாரிக்கை கொண்டு வந்திருந்தாங்கன்னா தாரிக் வந்து உண்மையிலேயே இஷான் கிஷானை எடுத்திருப்பார். ஒருவேளை ishankishan நின்றுருந்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா இஷான் கிஷானை எனக்கு தெரிஞ்ச வரையில் 60-70% நம்மால் தாரிக் எடுத்திருப்பாப்புல. இன்னமும் கொஞ்சம் டஃப் கொடுத்துருப்பாரு. ஏன்னா தாரிக்கோட பந்து வீச்சு முறைகள் உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு புதுசாக இருக்குல்ல, புது பவுலராக இருக்கார். அவர் ஏற்கனவே விளையாண்டவர். அவருடைய புதுசாக அந்த டெக்னிக்கில் எப்படி போடுவார் என்னென்னு நம்ம ஆளுங்க பயிற்சி எடுத்தாங்க. suryakumaryadav தான் போட்டாப்புல. இருந்தாலும் இது இந்திய அணிக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்திய அணி என்ன பண்ணும்னா, ஐயோ இவங்க கூட நம்ம எப்படி ஆடுறது அப்படிங்கிற ஒரு இந்திய அணிக்கு ஒரு பயம் இருந்துச்சு. அதனால் தாரிக்கை இறக்கியிருந்தா நிச்சயமாக அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு ஃபேவராக மாறி இருக்கும், ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திருக்கலாம். தாரிக்கை கொண்டு போய் 10 ஓவருக்கு பிறகு கொண்டு வந்தது அந்த கேப்டன் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தப்புங்க. இல்லைன்னா தாரிக்கு முன்னாடி வந்திருந்தாருன்னா இதனுடைய நிலையே வேறு தான். இருந்தாலும் அர்பாரு, அயூப்பு இவங்கெல்லாம் பெருசாக எதிர்பார்க்கப்பட்டாங்க. சைம் அயூப்லாம் பெருசாக எதிர்பார்க்கப்பட்டாங்க. இருந்தாலும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை சரியாக பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இஷான் கிஷானு கொஞ்சம் துவம்சம் பண்ணிட்டாப்புல. அதாவது லெக் சைடில் தான் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு தெரிஞ்சிருந்தோம். இவங்க ஆஃப் சைடில் போட்ட பால்லாம் விட்டுவிட்டு லெக் சைடில் போட்ட பாலை போட்டு அடி அடின்னு அடித்து துவம்சம் பண்ணிட்டாரு. பாகிஸ்தானுடைய கையில் தாங்க இருந்துச்சு. ஏன்னா தாரிக்குக்கு மீது ஒரு எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம் இருந்துச்சு, அது உண்மைதான். இப்போ தாரிக்கை முன்னாடி கொண்டு வந்துருந்தாங்கன்னா நிலைமை வந்து மாறி இருக்கும். அதற்கப்புறம் அவங்க வந்து அடுத்தடுத்து பந்து போட்டு தாரிக்கை வந்து கடைசி இடத்துல 10 ஓவருக்கு அப்புறம் அவர் வரும்போது, அதற்கப்புறமும் அவர் போட்ட 17, 18வது ஓவர்லாம் கிட்டத்தட்ட 18, 19 ஓவரெல்லாம் ஒரு 3 ரன்னை கொடுத்துட்டு போகிறாப்புல. 17, 18வது ஓவரில் 3 ரன்னு கொடுத்துட்டு போகிறாரு. அப்போ அவர் 3 ரன் 4 ரன் தான் ஓவர் கொடுத்துட்டு போகிறாரு. ஒரே ஒரு ஓவரில் மட்டும் தான் 9 ரன்னுக்கு மேலே கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். மற்ற இடங்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக பந்து போட்டு போயிட்டாப்புல. அவருடைய பந்து வீச்சில் மாங்காய் அடிக்கிறாரு, தேங்காய் அடிக்கிறாரு அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு அவருடைய பந்து வீச்சு சிறப்பாகவே இருந்துச்சு. அவருடைய பந்து வீச்சு தாங்க பாகிஸ்தானுடைய சிறப்புன்னு சொல்லலாம். 6 பந்தையும் 6 வித்தியாசமான பாலில் போட்டார். In swing, out swing, in cut, out cut, Googly, off spin, leg spin அப்படின்னு 6 விதமான பந்துகளையும் 6 விதமாக போட்டார். உண்மையிலேயே அவருடைய பந்து வீச்சு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு சேலஞ்சு ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு இருந்த அளவுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் அவரை முன்னாடி கொண்டு வந்திருந்தால் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனாலும் அவங்க வந்து ஓரளவிற்கு நல்லா தான் போட்டாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. 160 ரன்களை கடந்தாவே இந்த இடத்துல மிக எளிமையாக வெற்றி பெற முடியும். இருந்தாலும் சுற்றி சுற்றி அடிப்பண்டா, ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டுன்னு சொல்கிற சூரியகுமார் வரைக்கும் வச்சு செஞ்சாங்க அப்படிங்கிறதுல ஸ்பின்னர்ஸ் மாற்று கருத்து இல்லை. அவர் எந்த பக்கத்தில் இந்த பக்கம் திரும்புறாரு, அந்த பக்கத்தில் திரும்புறாரு, எந்த பக்கமும் அடிக்க விடாமல் அவ்வளோ டைட் பண்ணாங்க. இந்திய அணி மட்டும் வேற ஏதாவது டீமாக இருந்திருந்தா கூட அடித்து 300 ரன்னு கூட போயிருக்கும் போல். ஆனால் இவங்க ஸ்பின்னர்ஸால் இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்து பெரிய ஒரு 160 175 ரன் வரைக்கும் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ இந்த 175 ரன்னுக்குள்ளே கொண்டு வந்திருக்கும் போதும் இவங்க ஹர்திக் பாண்டியாவை அப்படியே வந்த உடனே எடுத்ததும், அதற்கப்புறம் ஒரு டெக்னிக்கலாக வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு கூகுள் எல்லாம் போட்டு விட்டு நம்ம ishankishan எடுத்ததாக இருக்கட்டும், இதையெல்லாம் உண்மையிலே ஒரு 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 நல்ல ஒரு அற்புதமான ஒரு பந்து வீச்சு தான். அவங்களுடைய பந்து வீச்சுக்கு நீங்கள் உண்மையிலேயே தலை வணங்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பின்னை வச்சு செதுக்கியிருந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியும் பாகிஸ்தானுடைய ஸ்பின்னர்ஸ். பாகிஸ்தான் ஸ்பின்னர்ஸ் அற்புதமான பந்து வீச்சு தான். இருந்தாலும் இது T20 தானேங்க, வருது போகுதுன்னு ஆட்டத்தை பார்க்கும்போது கடைசி ஓவர்களில் ரிங்கு சிங்கினுடைய கடைசி ஒரு வருகை உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். suryakumaryadav சிறப்பு. அதற்கப்புறம் நம்ம சிவம் துபே ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் பாகிஸ்தானை வந்து நான் ரொம்ப மோசமான பந்து வீச்சுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு அற்புதமான ஒரு பந்து வீச்சு. எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தான் இன்னைக்கு ரொம்ப வந்து ஒரு டீசெண்டான ஒரு விளையாட்டுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப மோசமாக இல்லை, டீசெண்டான ஒரு விளையாட்டு. எதில்? பந்து வீச்சில். இந்த பக்கத்தில் வருவோம், நம்ம பேட்டிங்க்கு வருவோம். அபிஷேக் சர்மா. அபிஷேக்கை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் சிங் கிட்டனுடைய வளர்ப்பு மானசீக ஒரு சிஷ்யன். யுவராஜ் சிங் எடுத்து பாருங்க, அவர் எப்போவுமே வரும்போது இந்திய அணி தடுமாறிக்கிட்டு இருக்கும். இந்திய அணி வாழ்வாசாவா போராட்டத்தில் இருக்கும். அப்படியே ரொம்ப கொஞ்ச நேரம் வந்து ஒரு 5 பால் 2 ஓவர் நின்று ஸ்ட்ரோக்கை போட்டு முதல்ல என்ன சுச்சுவேஷனை பார்த்துட்டு அதற்கப்புறம் பாலை பிடிச்சாருன்னா விட மாட்டார். அதனால தான் அவர் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்க முடிஞ்சிச்சு. அதனால தான் 10 12 பந்து 12 பந்துகளையோ 14 பந்துகளுக்குள்ளேயோ அவர் 50 ரன் அடிக்க முடிஞ்சது. அது அந்த சாதனையை யாராலையும் தொட முடியுமாங்கிற ஒரு கேள்வியும் ஏற்படுத்துது. யுவராஜ் சிங் அப்படின்னு சொன்னால் T20 உலகக்கோப்பையும் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஒன் டே 50 ஓவர் உலகக்கோப்பையும் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. எல்லா இடத்துலையும் ஆல்ரவுண்டரு அவர் தான். Man of the award, man of the match, man of the man எல்லாமே அவர் தான். அப்படி இருந்தவர் அபிஷேக் சர்மா. கிரிக்கெட் என்பது ரொம்ப ஒரு ஜென்டில்மேன் கேம். எடுத்த உடனே ஒரே பாலில் ஒரு சிக்ஸ் அடிக்கணும், அப்புறம் நான் வந்து எடுத்த உடனே 4 பால் நின்று 4 சிக்ஸ் அடிச்சுட்டு போயிடுவேன், அப்புறம் இருக்க மாட்டேன் அப்படின்னா அவருடைய கிரிக்கெட் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும். அவருக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. அவரை போல் இன்னைக்கு ஒரு ஹிட்டர் வந்து இவ்வளோ கிரிக்கெட்டில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு அபிஷேக் சர்மா. ரொம்ப நல்ல பையன். அவர் இளம் வேகம் இருந்தாலும் அந்த தலைக்கணம் இல்லை, ரொம்ப ஒரு ஜென்யூனான ஒரு கேமை விளையாடுறாப்புல.
ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஆவேசம், ஒரு ஆர்ப்பாட்டம், திமிரு அப்படின்லாம் சொல்ல முடியல. ரொம்ப அற்புதமாக ஆடுறாரு. அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஆனாலும் கிரிக்கெட்டுங்கிறது நீங்கள் தொடர்ந்து நிற்கணும். ஒரு மேட்ச்சில் நீங்கள் 50 அடிப்பீங்க 10 பந்தில், அதற்கப்புறம் நாங்கள் 4 மேட்ச்சில் டக் அவுட் ஆகி போயிடுவேன் அப்படின்னா இது உங்களுடைய கிரிக்கெட் எதிர்காலத்திற்கு கேள்விக்குறி ஏற்படுத்தும். காம்பீர் இருக்க வரைக்கும் பொழப்பு ஓடும், அதற்கப்புறம் ஓடுமாங்கிறது கேள்விக்குறியாக மாறும். அதனால் அபிஷேக் மாற்றிக்கொள்வது நல்லது. இருந்தாலும் ஒரு அணியை வந்து இந்தியா பாகிஸ்தான் சொல்லும்போது இன்னைக்கு வருமானம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி 700 கோடி வச்சுக்கோங்களேன். 600 கோடி 700 கோடி வச்சுக்கோங்க, ரொம்ப தோராயமாக. ஏன்னா அவ்வளவு பெரிய வருமானம் இன்னைக்கு இந்தியாவையும் பாகிஸ்தான் ஆட்டத்தையும் உலகமே கண்டுகளிச்சிருக்கு. இன்னைக்கு இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துருக்குது இந்த இந்தியா பாகிஸ்தான். அதனால இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் எதிர்பார்ப்புகள் இருக்கும்போது இது மாதிரி போவது அப்படிங்கிறது நல்லதுக்கு அல்ல. அதற்கப்புறம் நம்ம ishankishan, அவர் ஒரு பெரிய ஃபைட்டர். அவர் 200 ரன் அடித்து சவுத் ஆப்பிரிக்காவிலையும் தான் தான் தனக்கு நிகர் தான் தான் அப்படின்னு நிரூபித்தவர். நான் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து சொல்கிறேன், ishankishan ஒரு பெரிய ஃபைட்டர். அவர் வந்து கிரிக்கெட் ஆஃப் ஃபைட்டர். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாமினா, பவர் அது முதல் பந்துலேருந்து கடைசி பந்து வரைக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிளேயரு, ஒரு பெரிய ஒரு போராளி, ஒரு போராளி ஒரு ஆவேசமாக அற்புதமாக போராடக்கூடிய, ஒரு மௌனமாக போராடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீரன். அவனுடைய திறமைகளை இந்திய அணி ஏதோ ஒரு விதத்தில் புறந்தள்ளிடுச்சு. அவரும் ஒரு காலகட்டங்களில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுனால புறந்தள்ளப்பட்டாருங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இருந்தாலும் அகார்கரும் காம்பீரும் செஞ்ச ஒரே ஒரு நல்ல வேலை இந்த T20ல ishankishan எடுத்தது. இன்னைக்கு அந்த இஷான் கிஷனுடைய ஷாட்ஸ் எல்லாம் பாருங்க, ஆஃப் சைடில் வந்து விலகி போகிற பந்துகளை எல்லாம் சிங்கிளை தட்டி விட்டுவிட்டு தனக்கு எப்போ லெக் சைடில் வருதோ அந்த பந்துகளை மட்டும் ஆடிக்கிட்டு இருந்தாப்புல. இருந்தாலும் நீங்கள் வந்து ரிவர்ஸ் விங்கில் ஒரு 2-3 ஷாட் ஆடினாரு. அந்த ஒரு ஷாட்டுகள் வந்து அவருக்கு அந்த நேரங்களில் வந்து கிளிக் ஆச்சு. இருந்திருந்தாலும் நீங்கள் இவரனுடைய ஒரு இந்திய அணி ஒரு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு, ஐயோ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு இவ்வளவு கூட்டம் உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் கூட பயமறியான் அப்படிங்கிறத காட்டியிருக்கிறாப்புல. ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட் ஆஃப் ஃபைட்டர் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக திகழ்ந்தார். இன்னைக்கு ஆடிய ஆட்டம் இஷான் கிஷானுடைய கிரிக்கெட் வாழ்வை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. இனி ishankishan இல்லாத கிரிக்கெட்டை இந்திய அணி எதிர்பார்க்க முடியாதுங்கிறத நிரூபிச்சிருக்கிறாரு. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துகள். அவருடைய ஆட்டம், அந்த ஆட்டத்தினுடைய வேகம், அணிகளினுடைய என்னதான் அணி தடுமாறிக்கிட்டு இருந்தாலும் அபிஷேக்கெல்லாம் எனக்கு ஒரு ஆளா அப்படின்னு நினச்சி இறங்கி, நீ போனா போ நான் பார்த்துக்கிறேன்னு இறங்கி செஞ்சுட்டு போயிட்டாப்புல நம்ம ishankishan. இஷான் கிஷானுடைய டே தான் இன்றைய டே அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. இன்றைய டே மட்டும் இல்லைங்க, எல்லா டேவும் ishankishan தான். என்னை பொறுத்த வரைக்கும் அபிஷேக்கை விட இஷான் கிஷானை நீங்கள் மேலும் நம்பலாம். இன்னும் அவருக்கு அதிகமான உத்வேகத்தை கொடுத்தா அவர் தான் வேற லெவல் பிளேயர்னு நான் சொல்லுவேன். அதற்கு அடுத்த கட்டத்தில் நம்ம கேப்டன் சூர்யா இறங்குறாரு. ishankishan அவுட் ஆனாலும் சூர்யா இறங்கும்போது சூர்யா இன்னைக்கு சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு ரொம்ப சிறப்பாகவே ஆடினாப்ல.
இந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல் ஆடினார். இருந்தாலும் அவரோட ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டுடான்னு சொல்லக்கூடிய ஸ்கை ஷாட்லாம் இன்னைக்கு ஸ்கையெல்லாம் வேலைக்கு ஆகல. ஆனாலும் அவருடைய ஆட்டம் ரொம்ப அற்புதமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் எந்த பந்துகளை என்ன ஆடணும், நம்ம பாட்டுக்கு பொறுப்பற்ற முறையில் போய் சேர்ந்துட்டோம்னா 130 140க்குள்ள டீம் முடிஞ்சு போயிரும்னு சொல்லி நிச்சயமாக சிறப்பாக ஆடினார். இவ்வளவு பொறுப்பாக பொறுமையாக ஆடின ஆட்டம் இன்றும் தான் நான் சொல்லுவேன். சிறப்பான ஒரு ஆட்டத்தை ஸ்கை வெளிப்படுத்தினார். ஸ்கை மாதிரி பந்துகளை வெளியில வெளியில அனுப்புறது மட்டும் ஒரு பேட்ஸ்மேனோட கடமை இல்லைங்க. பொறுப்பை உணர்ந்து ஒரு கேப்டன் விளையாடணுங்கிறத நிரூபித்து அணியினுடைய தடுமாற்றத்தை உண்மையிலேயே சிறப்பாக பண்ணார். அவரோட சிவம் துபே சேரும்போது இன்னைக்கு சிவம் துபேவனுடைய ஆட்டம் உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப மனப்பூர்வமாக பாராட்டுவேன். சிவம் துபேலாம் எனக்கு சில நேரங்களில் பிடிக்காது. ஆனாலும் அவர் அணியினுடைய அற்புதமான ஒரு அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நான் தாண்டா ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டு, நீங்களாம் எனக்கு ஒரு ஆள் இல்லைங்கிறத மீண்டும் ஆறுச்சாமி ஏழுச்சாமின்னு நிரூபிச்சுட்டாப்புல. உண்மையிலேயே அந்த நம்ம வெஸ்ட் இண்டீஸு, அந்த பக்கத்தில் இங்கிலாண்டு, இவங்கெல்லாம் பயங்கரமாக ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் விளையாடுவாங்கல்ல, அது மாதிரி இவருக்கு ஒரு பவர் இருக்குது. இவர் எல்லாத்தையும் மிஞ்சி எங்கேயோ போயிட்டு இருக்கிறாப்புல. உண்மையிலே அற்புதமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி இன்றைக்கு தன்னுடைய இடத்தையும் அடுத்த காலங்கள் வரைக்கும் நான் தான் இருப்பேங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அற்புதமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஹர்திக் பாண்டியா வந்த உடனேயே போனார். உண்மையிலே அது மகிழ்ச்சி தான். அந்த ஷாட் அற்புதமான ஒரு ஷாட்டு. அவர் வந்த வேகத்தில் அதை தான் செய்ய முடியும். ஏன்னா அடுத்த ஸ்கோர்ஸ் வந்து அடுத்தடுத்து போகணுங்கிறதுனால அவர் விளையாண்ட விதங்கள் வந்து சரியான ஒரு விதங்கள் தான். அதுக்கப்புறம் ரிங்கு சிங்கனுடைய ஆட்டத்தில் உண்மையிலேயே ஒரு கடந்த ஆட்டங்களை விட இன்றைய ஆட்டங்களில் ரொம்ப அற்புதமாக இருந்தார். அந்த ரிங்கு சிங்கனுடைய அந்த கடைசி ஓவரில் அடித்த 6, 4 இது எல்லாமே ரொம்ப அற்புதம்ங்க. தனக்கு கிடைப்பது ஒரு 5-6 பந்துகள் தான். அந்த 5-6 பந்துகளை பயன்படுத்துவதற்கு தான் ரிங்கு சிங் இருக்கிறாரு. ஏன்னா ரிங்கு சிங்கை டீமில் எடுத்தது ஒரு பெரிய திருப்பு முனை தான். 2 பேர் தேர்வு சிறப்பு, இஷான் கிஷானும் ரிங்கு சிங்கும். ரிங்கு சிங்கு போன்றவர்களெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், அந்த 4 லைனில் கிரவுண்டை சுற்றி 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 நம்ம கோயில் மாடு மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாப்புல. போய் பாருங்கள், அவருடைய அந்த உணர்வுகள் அங்கே வந்து வெளிப்படுத்துவாப்புல. உண்மையிலேயே ரிங்கு சிங் அவருக்கு வந்து ஒரு ஹேட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ இந்திய அணியினுடைய இன்றைக்கு விளையாண்ட விதங்களை நீங்கள் எல்லா இதில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக அபாரமாக இருந்தது. அவர்களுடைய பந்து வீச்சு அப்படின்னு சொல்லும்போது பந்து வீச்சில் நம்ம ஆளு எப்பொழுதுமே நமக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கைனா பாகிஸ்தான் வரும்போது நம்ம குல்தீப் யாதவ் வந்து கலக்குவாப்புல அப்படின்னு குல்தீப் யாதவை அஜித் சிங் உட்கார வச்சுட்டு எடுத்தாங்க. சமீப காலங்களில் பந்து வீச்சுகளில் ஐயோ பும்ராவா போகிற வரவெல்லாம் அடிக்கிறான்டா அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு 2 விக்கெட்டை போட்டு பாகிஸ்தானுக்கு ஆட்டம் கொடுத்துட்டாப்புல. பும்ரா பும்ரா தான் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபித்து தன்னுடைய தான் இருக்கக்கூடிய இடம் எவனும் இருக்க முடியாதுடா அப்படிங்கிறத காட்டிட்டாப்புல. எல்போவில் பாலை எல்போவுக்கு கிட்டையும் போடுவேன், பவுன்ஸும் போடுவேன், யார்கரும் போடுவேன், எல்போ ஸ்டைல் இதுதான் அப்படிங்கிறத மீண்டும் காட்டியிருக்கிறாரு நம்ம பெரிய ஒரு கம்பேக் கொடுத்துருக்கிறாரு நம்ம பும்ரா. அதற்கு அடுத்த கட்டமாக நம்ம star player of the bowler அப்படின்னா ஸ்பின்னரில் வருண் தான். வருண் எப்பொழுதுமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். வருண்னு சொன்னால் உண்மையிலேயே எல்லாத்தையும் வச்சு செஞ்சிருவாப்புல. அந்த அளவிற்கு இன்றைக்கும் ஒரு ஹேட்ரிக்கை போடுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் ஒரு பால் மட்டும் மிஸ் ஆகி போச்சு. வருண் இந்திய அணியினுடைய ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமான ஒரு பவுலர் தான். இன்னைக்கு ஸ்பின்னை வந்து ஆடுற அளவுக்கு நம்ம இதில் பேட்ஸ்மேன் இருக்காங்களான்னா கேள்விக்குறிகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ishankishan தான் ஸ்பின்னை ஆடினாரு. எனக்கு தெரிஞ்ச வரையில் அதுக்கு அடுத்து ஸ்பின்னை இவங்கெல்லாம் ஆடி இருப்பாங்களா, அடுத்தடுத்த பேட்ஸ்மேனு ishankishan மட்டும் இவ்வளோ ரன் அடிக்கலைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய இன்னைக்கு இன்றைய காலங்களில் ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது தோணலாம். ஏன்னா ஸ்பின்னை வந்து சமீப காலங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க ஆடுறவங்களுக்கு பெரிய தடுமாற்றத்தில் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஸ்பின்னு அப்படின்னு சொன்னால் ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர் இவங்களுடைய ஸ்பின், அசாருதீன் இவங்கெல்லாம் ஆடுற ஆட்டத்தை பார்த்தா அற்புதமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஸ்பின்னை ஆட தெரியாத அளவிற்கு, ஆட தெரியாதவங்க இன்னைக்கு தெரு கோணல்னு சொல்கிற அளவுக்கு மாறி இருக்குது. கிரிக்கெட்டினுடைய மாற்றங்களை ஏற்படுத்தணும். ஒரு சில கேச்சஸை மிஸ் பண்ணாங்க இந்த நம்ம சில பசங்கள்லாம், குல்தீப் யாதவ், அதுக்கப்புறம் இன்றைக்கி ஏதோ நம்ம ஆறுசாமி சிவம் துபே ஒரு கேட்சை பிடிச்சி விட்டாப்புல. அது எப்போவுமே வழக்கமாக கேட்ச் விடுவார். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்ச் ப்ராக்டிஸு நல்லா கொடுங்க பாஸ். ஏன்னா தொடர்ந்து இந்த கேட்சுகளை நம்ம ஆளுங்க இந்த அர்ஷ்தீப் சிங் கேட்ச் விடுவாப்புல, நம்ம இவர் எப்பொழுதுமே நம்ம சொல்லவே வேண்டாம், சிவம் துபே கேட்சை விடுவார். அதற்கப்புறம் குல்தீப் யாதவ் எப்போதுமே கேட்சை விடுவாப்புல. இப்படியெல்லாம் இவங்கெல்லாம் கேட்சை விடுவாங்க. கேட்சுன்னு வந்தால் விடாமல் இருக்கிறது இந்த சில முக்கியமான வீரர்கள் தான். மற்றவங்கள்லாம் எப்போவுமே கேட்ச் வந்துச்சுன்னா நமக்கு உறுதிக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு, உசுருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்திய அணி இன்னைக்கு அவங்க வந்து எல்லாருமே என்னுடைய பங்களிப்பும் சிறப்பு வாய்ந்தது தான். நம்ம இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம 11 பேர் விளையாண்டதில் எல்லாருடைய பங்கும் சிறப்பாக இருந்தது. அபிஷேக் சர்மா இப்படி போகக்கூடாது. ஒரே பந்தில் போகிறதோ 4 பந்தில் போகிறதோ எப்போ பார்த்தாலும் முட்டையில் போகிறது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு கிரிக்கெட்டை கொண்டு வராது. ஆக மொத்தத்தில் ஸ்பின்னை வந்து நம்ம ஆளுங்க நல்லா விளையாடுவதற்கு பயிற்சி எடுக்கணும். இன்னும் வந்து கேட்ச் ப்ராக்டிஸில் இன்னும் கொஞ்சம் மெருகேற்ற மாதிரி நல்லா பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி பாகிஸ்தானையும் நீங்கள் தரக்குறைவாக சொல்ல முடியாது. பாகிஸ்தானுடைய பலவீனம் என்பது பேட்டிங் தான். அவங்க வந்து பந்து வீச்சில் பலமாக இருக்கிறாங்க, ஆனாலும் பேட்டிங்கில் ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து வாயில் பேசுறதுல பலமாக இருக்கிறாங்க, ஆனால் விளையாட்டில் பலவீனமாக இருக்கிறாங்க. இந்த வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி, அறுக்கவே தெரியாதவனுக்கு 1000 கறிக்கருவா கேட்டானா அப்படிங்கிற மாதிரி, எந்திரிச்சு நிற்கவே முடியாதவனுக்கு 9 ஆளுங்க கேட்டது மாதிரி, ஓடாத கப்பலுக்கு 9 மாலுமியான்னு கேட்டது மாதிரி, இதில் வாயை குறைச்சி பாகிஸ்தான்காரங்க விளையாடணும். ஒரு அணியை எப்பொழுதுமே நம்மளை விட பெரிய ஒரு அணியாக இருக்கிறாங்க, பலமார்ந்த வீரர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வாயெல்லாம் நம்ம தேவையில்லாமல் விடக்கூடாது. எச்சரிக்கையாக நீங்கள் விளையாடணும். T20ஐ பொறுத்த வரைக்கும் கேம் எப்படி வேணாலும் மாறும், இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். ஆனால் T20யை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் T20யினுடைய ஒரு விளையாட்டில் இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், சில நேரங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பலம், அவங்க அசுர பலம். The one of the dangerous team in the world அப்படின்னா இது இன்னைக்கு வந்து டாப் நம்பர் 1 இந்தியன் டீம் தான். இந்தியன் டீமுடைய இந்த தேர்வு சிறப்பு. உண்மையிலேயே gauthamgambhir செஞ்ச ஒரே நல்ல வேலை இது மட்டும்தான். இது மட்டுமல்ல, இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பந்து வீச்சுலையும் ஓரளவு சமபலத்தோடு இருக்கிறாங்க. பந்து வீச்சு சில நேரங்களில் சொதப்பல்கள் இருந்தாலும் இன்னைக்கு பும்ராவினுடைய கம்பேக் மீண்டும் வந்து அடுத்தடுத்த ஆட்டங்களுக்கு இந்திய அணிக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. ஆக மொத்தத்தில் இந்திய அணி அபாரம். பாகிஸ்தானை பந்தாடி பாகிஸ்தானை பொளந்து கட்டி வாய் இருந்தால் வாய் சவுடாலு வாண்டா வாண்டையா பேசுவானுங்க அப்படின்ற பாகிஸ்தான் அணிக்கு ஒட்டுமொத்தமாக சமாதியை கட்டி விட்டுருச்சு. மொத்தமாக 9 ஆட்டங்களில் ஒரே ஒரு ஆட்டங்களில் தான் பாகிஸ்தான் வந்து 2021 வெற்றி பெற்றிருக்கு. மொத்தமாக இந்திய அணியினுடைய கை ஓங்கி இருக்கும். இந்திய அணி தான் டாப்பஸ்ட் டீம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. வாழ்த்துகள்.